நினைவு கூர்தலின் தியானங்கள். ஏழாம் தூதனின் மறுபதிப்பு எண் தொண்ணூத்தி நாலு, ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதாம் வருஷம் ஏப்ரல் மாதம். பாடத்தின் தலைப்பு நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து. நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே, ஆதலால் பண்டிகை ஆசரிக்க கடவோம். ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம் மற்றும் எட்டாம் வசனம். பஸ்கா என்பது இஸ்ரேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்ட மிக முக்கியமான நிழல்களில் ஒன்றாக இருந்தது மற்றும் அவர்களது மிக பரிசுத்தமான பண்டிகைகளில் ஒன்றாகவும் அவர்களால் எப்போதும் அனுசரிக்கப்பட்டும் வந்தது. எகிப்தின் முதற்பேரானவர்களின் மீது பத்தாவது வாதை கடந்து வந்த போது தங்களின் முதற்பேரானவர்களை கடந்து போவதை நினைவு கூறும் வண்ணமாக அவர்கள் பஸ்காவை ஆசரித்து வந்தார்கள். ஒவ்வொரு வருடமும் அந்த நிகழ்வினுடைய ஆண்டு நிறைவு நாளின் போது முதலாம் மாதத்தின் பதினாலாம் தேதியன்று ஓர் ஆட்டுக்குட்டியை அடித்து அதை நினைவு கூர்ந்தார்கள். அவர்கள் நிழலை மாத்திரமே கண்ணோக்கினார்கள். அப்போஸ்தலர்கள் வாயிலாக பரிசுத்த ஆவியினால் போதிக்கப்பட்டிருக்கும் நாமோ இதற்கான நிஜம் தேவனுடைய ஆட்டுக்குட்டி என நம்முடைய பஸ்கா ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்து நமக்காக அடிக்கப்பட்டிருக்கின்றார் என்பதை அடையாளம் கண்டுகொள்ள முடிகின்றது. நமது ஆட்டுக்குட்டியானவரின் இரத்தம் நம் மீது தெளிக்கப்படவில்லை எனில் மரணம் நம் மீது கடந்து வருகின்றதா இருக்கும். ஆனால் அவருக்குள் நமக்கு ஜீவன் இருக்கின்றது. நிழலான ஆட்டுக்குட்டியானது முதலாம் மாதத்தின் பதினாலாம் தேதி என்று மரணத்திற்குள்ளாக்கப்பட்டது போன்று நம்முடைய பஸ்கா ஆட்டுக்குட்டியானவரும் அதே நாளில் மரணத்திற்குள்ளாக்கப்பட்டார். வேறொரு நாளில் சம்பவிப்பது என்பது நிழலில் நிறைவேறுதலாக இராது. ஆனபடியாலே லூக்கா இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் நாம் வாசிக்கின்றபடி சம்பவித்தது. அவர்கள் நிழலான ஆட்டுக்குட்டியை புசித்த போது நாமும் நம்முடைய ஆட்டுக்குட்டியை புசிக்கின்றோம். அதே நாளில் தானே இயேசு அப்போஸ்தலர்களுக்கு தம்முடைய பிற்கப்படுகிற சரீரத்துக்கும் மற்றும் சிந்தப்படுகிற இரத்தத்திற்குமான அடையாள சின்னங்களை கொடுத்து என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். அதாவது இனிமேல் என்னை உங்களது ஆட்டுக்குட்டியாக எண்ணி இந்த பண்டிகையை ஆசரியுங்கள் என்றார். இதை செய்து வருவது, அதாவது பஸ்கா நினைவு கூறுவதும் நமது கர்த்தருடைய சரீரம் மற்றும் இரத்தத்திற்கான அடையாளங்களை புசிப்பதும் பிட்ஸ்பர்காகிய இங்குள்ள நம்மில் அநேகருடைய வழக்கமாக பல வருடங்கள் காணப்பட்டு வருகின்றது. மற்றும் இது பரிசுத்தமான இன்பத்திற்கும் ஐக்கியத்திற்கும் உரிய தருணமாகவே எப்போதும் இருந்துள்ளது மற்றும் குறிப்பாக அவ்வாறாகவே இவ்வருடமும் இருந்தது. நாங்கள் மார்ச் இருபத்தி நாலாம் தேதியன்று இரவில் தாராளமான இட வசதியுடன் காரணமாக எப்போதும் போல் சகோதரர் கான்லி மற்றும் அவரது துணைவியின் வீட்டில் கூடினோம் மற்றும் புளிப்பில்லாத அப்பத்தை சேர்த்து புசித்தோம்.
அது அடையாளப்படுத்தும் சத்தியத்தை புசித்தோம். அதாவது இயேசு புலிப்பெற்றவர், பாவம் இல்லாதவர், பரிசுத்தமானவர், குற்றமற்றவர், மாசில்லாதவர் ஆவார். மற்றும் அப்பமாகிய அவரை ஒரு மனுஷன் புசித்தானானால் என்றைக்கும் மரியாமல் இருப்பான் எனும் சத்தியத்தையும் புசித்தோம். பவுலோடு கூட நாங்களும் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே, ஆதலால் பண்டிகையை ஆசரிக்க கடவோம் என்று கூறினோம். கிறிஸ்துவை எங்களுக்குள் நாங்கள் பெற்றிருந்தபடியால் ஒரு மனுஷன் தனக்கு ஊழியம் செய்கிற தம்முடைய குமாரனை கடாட்சிக்கிறது போல நான் அவர்களை கடாட்சிப்பேன் என்று எழுதப்பட்டிருக்கிறபடியே மல்கியா மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். முதற் பேரானவர்களின் சபை முழுவதும் சீக்கிரத்தில் கடாட்சிக்கப்படுவார்கள் மற்றும் கடந்து போகப்படுவார்கள் என்பதை நாங்கள் தெளிவாக பார்த்தோம். மற்றும் இனி உலகத்திற்கு சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் எண்ணப்படுவதற்கு விழித்திருங்கள். லூக்கா இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். இந்த வசனங்களை ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டோம். நாம் கிறிஸ்துவினுடையவர்களானால் அவர் பிற்கப்படுவது போல் பிற்கப்படவும், அவர் மாம்சத்தை மரிக்க பண்ணினது போன்று மாம்சத்தை சிலுவையில் அறைந்திட்டது போன்று மரிக்கவும் தக்கதாக நாமும் எவ்வாறு அதே அப்பத்தின் பாகமாக காணப்படுகின்றோம் என்பதையும் நாம் வாசிக்கின்றோம். நாம் பிற்கிற அப்பம் கிறிஸ்துவினுடைய சரீரத்தின் ஐக்கியமாய் இருக்கிறது அல்லவா? அந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லாரும் பங்கு பெறுகிறபடியால் அநேகரான நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமுமாய் இருக்கின்றோம். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் மற்றும் பதினேழாம் வசனம். இன்னுமாக அந்த அப்பத்தின் பாகமாக நாம் நம்மை கருதவும் நாம் பிற்கப்படவும் வேண்டுமானால் முதலாவதாக பாவம் அறியாத நம்முடைய ஆண்டவர் போன்று நாம் காணப்படத்தக்கதாக பாவம் என்னும் பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போட வேண்டும் என்பதையும் நாங்கள் கண்டோம். போஜனம் புசித்த பிற்பாடு நாங்கள் பாத்திரத்தை திராட்சை ரசத்தை எடுத்தோம். அதை நாங்கள் பருகின போது அது பஸ்கா ராபோஜன நிழலில் அடையாளப்படுத்தப்படவில்லை என்பதையும், மாறாக அது சந்தோஷம் மற்றும் ஜீவனுக்கான அடையாளமாக இருந்தது என்பதையும் நினைவு கூர்ந்தோம். போஜனத்துக்கு பின்பு அவர் பாத்திரத்தை எடுத்து, நீங்கள் எல்லாரும் இதிலே பானம் பண்ணுங்கள் என்று கூறினார். மேலும் கசப்பான கீரைகளுடன் உபத்திரவங்களுடன் ஆட்டுக்குட்டியை புசிக்கும் தற்கால இரவு வேளை கடந்து போன பிற்பாடு நமது கர்த்தர் உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி என்று கூறி புதிய ஜீவனையும் புதிய சந்தோஷங்களையும் கொடுப்பார் என்று நாங்கள் உணர்ந்து கொண்டோம். இப்பொழுது மற்றும் எங்கும் கூட பரதீசின் அந்த சந்தோஷங்களுடைய ஒரு முன் அனுபவம் உள்ளதை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். இவ்வாறாக நமது பண்டிகையின் திராட்சரசமானது ராஜ்யத்தின் சந்தோஷங்களுக்கு நிழலாக இருக்கின்றது. அப்போது ராபோஜனத்துக்கு பின்பு நாம் நம்முடைய பிதாவின் ராஜ்யத்தில் கர்த்தரோட கூட நவமானதாய் பானம் பண்ணுவோம். ஆமென்.